Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காந்திபுரத்தில் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. ஃபிஷ் ஃபேர் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோங்க. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா டில் இந்த மந்த் எண்டு வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. இது மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி இல்லாமல் இது மாதிரி ஒரு வாட்டர் மீனெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அக்வேரியம் வந்து இது வந்து கேரளாவில் இருக்குது. கேரளாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போக முடியாதவங்க இங்கே கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஒரு பர் ஹெட்டுக்கு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பிலோ ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ தான். பட் எபோவ் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து அடல்ட் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே சார்ஜஸ் தான். பர் ஹெட் வந்து ஹண்ட்ரட்ங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வரைக்கும் உள்ளே ஸ்பெண்ட் பண்ணலாம். அக்வேரியம் மட்டும் இல்லை, உள்ளே வந்து கிட்ஸ் விளையாடுறதுக்கு, அப்புறம் ஸ்நாக்ஸ் கவுண்டர், ஷாப்பிங் எல்லாமே இருக்குது. ஒரு நல்ல விசிட் பண்ண ஒரு எக்ஸிபிஷன் கோயம்புத்தூர் எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி இருக்கும். அக்வேரியம் ஃபிஷ் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதுக்காக ரொம்ப எக்ஸாக்டிக் வெரைட்டியில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதில் ஒரே ஒரு விஷயம்னா நேம் மென்ஷன் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். நேம் எதுவும் மென்ஷன் பண்ணல. பட் ஓரளவுக்கு அக்வேரியம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில ஃபிஷ் வெரைட்டிஸ் நேம்ஸ் எல்லாம் தெரியல. ஒரு டூம் ஷேப்பில் அக்வேரியம் டேங்க் மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இல்லை ஹைலைட்டே பார்த்திங்கன்னா mermaid தான். இப்போ கரண்ட் அங்கே திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சுங்க, அதனால தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. கிட்ஸ் வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கிட்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்கலேருந்து எல்லாருமே ஒரு different atmosphere, D different experience நம்ம கோயம்புத்தூரில். ஷார்க்கு, அப்புறம் ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, கோல்ட் ஃபிஷ், இது மாதிரி நிறையா விட்டுருந்தாங்க. நேம் தான் எனக்கு ஒரு சிலர் தெரியல. நாம் வளர்த்தின ஃபிஷ்ஷோட நேம் தான் நமக்கு தெரியும். பட் ஒரு சிலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மெயின் ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம மேலே எல்லாம் அப்புறம் டூம் ஷேப் மாதிரி வச்சா நமக்கு மேலேயெல்லாம் ஃபிஷ் போகும். மெயினாக பார்த்திங்கன்னா இதெல்லாம் சிங்கப்பூர் அங்கேயெல்லாம் இருக்கும். இப்போ கேரளாவில் இது மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணிடுங்க. இங்கே அப்படியே கிளான்ஸ் பாருங்கள், தெரியும். ஷார்க்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. அது போக செப்ரேட்டான அக்வேரியம்லேயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் இருந்தது. இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒயிட்டில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்ததுங்க. நல்லா இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷார்க்கு. இது ஃபுல்லாக ஷார்க்கு தான் இருந்தது. இது ஃபுல்லாக இந்த ஷார்க் பார்த்திங்கன்னா நிறைய ஒரே வெரைட்டியாக தான் இருந்ததுங்க. இதில் ஒயிட்டெல்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபிஷ்ஷும் இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த ஃபிஷ்ஷு. அது இந்த பக்கம் இருக்கிறவங்களும் பார்க்கலாம், அந்த பக்கம் இருக்கிறவங்க பார்க்கலாம். நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு டென் இன்ச்சஸ் டுவெல் இன்ச்சஸ் மாதிரி அக்வேரியம் டேங்க்குங்க. ரெண்டு பக்கம் நம்ம அந்த பக்கம் இருக்கிறோம், இந்த பக்கம் இருக்கிறோம், ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம். நடுவில் அக்வேரியம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் சூப்பராக இருந்தது. இந்த ஃபிஷ் எல்லாம் கிளிட்டரிங்கான மாதிரி இருந்தது.
என்னென்னா இதில் நேம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். இந்த ஃபிஷ்னு கிட்ஸுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கலாம். பட் அது டிஸ்பிளே பண்ணலை. அக்வேரியம் ஷாப்பில் இருக்கிற ஃபிஷ் எல்லாமே இங்கே இருக்குன்னா அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு வச்சுருந்தாங்க. ரொம்ப வெரைட்டி வெரைட்டி அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த ஃபிஷ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த நேம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கொஞ்சம் வீடியோ கிளாரிட்டி இருக்காது, நான் ரொம்ப பயங்கர ரஷ்ஷாக இருந்ததுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ கிளியராக எடுக்க முடியல. நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. அதே பார்த்திங்கன்னா வெளியே ஃபோட்டோ ஷூட்டுக்கு எல்லாமே இருக்குங்க. இங்கே கிட்ஸ் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி நிறையா ஜங்கிள் அந்த மாதிரி ஆம்பியன்ஸில் இருக்க செட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஜுராசிக் பார்க் செட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் அந்த டூம் ஷேப் இந்த உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த டூம் ஷேப் மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே நம்ம என்ட்ரி அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்கும். மேலே ஃபுல்லாக எல்லா சைடும் ஃபிஷ் அக்வேரியம் இருக்கும். நம்ம ரெண்டு சைட்லேயும் பார்க்கலாம், மேலேயும் ஃபிஷ் பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மந்த் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இருக்குது இந்த எக்ஸிபிஷன். அதனால் இது பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ஃபிஷ் இருந்தது. ஒரு ஃபிஷ் மட்டும் ரொம்ப பெருசு. தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் எக்ஸிபிஷன் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒர்த்து தாங்க இது. வீடியோ வேறு ஆங்கிள் எடுத்துட்டோம் அர்ஜென்ட்டில், அதனால தான் இப்படி இருக்குது. பட் உள்ள அக்வேரியம் ஃபிஷ் அந்த மாதிரி எதுவும் விற்கிறது இல்லைங்க. ஒன்லி அக்வேரியம் டேங்க்கில் செட் பண்ணது மட்டும்தான். நாங்கள் அக்வேரியம் ஃபிஷ் எல்லாம் உள்ளே விற்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கிறனால. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வெளியே வந்தோம்னா நார்மல் எக்ஸிபிஷன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபுட் கவுண்டர்ஸு ப்ளஸ் வந்து பேக்கு, ஷூஸு, அப்புறம் அக்சசரிஸு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நார்மல் எக்ஸிபிஷன் எப்படி இருக்குமோ அப்படி தான் வச்சுருந்தாங்க. இது ரிலேட்டடாக எந்த ஒரு ப்ராடக்ட் அங்கே இருக்காது. நான் சொன்னேன் அந்த பக்கம் இருக்கிறவங்க தெரியும்னு சொல்ல இல்லைங்களா, இதுதான் ரெண்டு பக்கம் நடுவில் இந்த மாதிரி கிளாஸ் இருக்குது, செப்ரி செக்ரிகேட் பண்ணுற மாதிரி ஒரு டென் இன்ச்சஸ் டுவெல் இன்ச்சஸ் அந்த கேப்பு, அதுக்குள்ளே ஃபிஷ் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க பார்த்துக்கலாம், இந்த பக்கம் இருக்கிறவங்களும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. பட் நிஜமாகவே ஒரு நல்ல வேலை தாங்க இது. ரொம்ப ரிஸ்க்கான ஜாப் தான், நல்லா பண்ணியிருந்தாங்க.
நிறையா பேர் பார்த்திங்கன்னா மெர்மெய்டு இருக்கா இல்லையாங்கிற கன்ஃபியூஷனில் தான் இருந்தோம். ஏன்னா மெர்மெய்ட் போட்டிருந்தாங்களா, மெர்மெய்டு இருக்கிற ஒரு ஒரு இதே தெரியல ஆக்சுவலாக. சரி மெர்மெய்டு இல்லை அவ்வளோதான் சும்மா போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதில் பேசிகிட்டு வந்தோம். ஆனால் நிஜமாவே மெர்மெய்டு இருந்ததுங்க. ரெண்டு மூணு லேடிஸ் வந்து இங்கே ஒர்க் பண்ணுவாங்களாட்டிருக்கு. ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஃப்ரம் ஃபோர் ஓ கிளாக்குங்க exhibition time. Four to I think eight o'clock வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா அந்த fish tank light colour lights எல்லாம் மாற்றி மாற்றி போடுறது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரெயின்போ லைட்ஸ் மாதிரி போட்டே இருந்தாங்க. கலர் அது அக்வாரியம் ஃபிஷ்ஷோட கலருக்கும் அதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ் நேம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். பட் ஒரு சிலதெல்லாம் நமக்கு எதுன்னே தெரியல, என்ன ஃபிஷ்னே தெரியல. நாம் பார்த்ததெல்லாம் guppies, black molly, white molly, red molly, angel, fighter இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். கோல்ட் ஃபிஷ்ஷு அப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஷார்க்கு இது நிறையா வெரைட்டிஸ் இப்போ வந்துருச்சுங்களா, அதனால் எக்ஸாக்டாக நேம் தெரிய மாட்டேங்குது. இது பேர் என்ன சொல்லுவீங்க மறந்துருச்சு. இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. லாப்ஸ்டர்னு நினைக்கிறேன். இன்னொரு கிங் லாப்ஸ்டர் வேறு வச்சுருந்தாங்க. ரொம்ப பெருசாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அது. இந்த தாங்க அது. இங்கெல்லாம் ரஷ் பரவாயில்லைங்க. அந்த மெர்மெய்டு கிட்ட பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரஷ்ஷு. நான் பக்கத்தில் போய் பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமாக ரஷ் ஆயிடுச்சு. மெயினாக ஃபோட்டோஸ்க்கும் அதுக்கு தான் இங்கே ரஷ் பயங்கரமாக இருந்தது. மெர்மெய்டு முடிஞ்சதுன்னா அதோட அந்த எக்ஸிபிஷன் என்ட்ரியும் க்ளோஸ் தான். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எக்ஸிபிஷன் தான் இருக்குங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஏஞ்சல் இதுதான் சொன்னேன் இல்லைங்களா, ஒயிட்டு, பிளாக்கு, சில்வர் நம்ம முதல்ல வாங்குவோம் இல்லைங்களா அக்வாரியம்க்கு, அந்த அந்த ஃபிஷ் தான் இது. நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்ட்டீஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் தான் ரொம்ப ஹைலைட்டு. மோஸ்ட்லி எல்லா வீட்டு அக்வாரியமும் ஏஞ்சல் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது நிறையா வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதாங்க மெர்மெய்ட். இது பார்த்ததுக்கப்புறம் தான் என்னோடய கிட் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அப்படி மெர்மெய்டு மெர்மெய்டு இருக்கா இல்லையானே தான் எல்லோரும் கொஸ்டினாக இருந்தது. பட் மெர்மெய்டு பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. ஆனால் நிஜமாகவே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற மெர்மெய்டாக ட்ரெஸ் பண்ண லேடிலாம் பார்த்திங்கன்னா மூச்செல்லாம் அடக்கிட்டு ரொம்ப நேரம் தண்ணியிலேருந்து எல்லோரும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்க. நிஜமாகவே சூப்பரான ஒர்க் தான் அது. பக்கத்தில் போய் எடுக்கிறக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் எடுத்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போய் காட்டுவோம் பாருங்கள்.
அந்த இடத்த விட்டு யாருமே நகர்ற மாதிரி தெரியல. உள்ள பக்கத்தில் போய் பார்க்குறக்கே கிட்டத்தட்ட ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நான் எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுக்கிறது அப்படியே தான் இருந்தாங்க. யாருமே இடம் கூட கொடுக்கல. இப்போ எப்படியோ உள்ளே போயிடுச்சு, பார்த்துடலாம் அப்படின்ட்டு இப்படி உள்ளே போயிட்டோம். இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ அப்படி இப்படின்னு தான் இருக்குங்க. இன்னும் ரொம்ப ரஷ் இருக்கிறதுனால கிளியர் எடுக்க முடியல. ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருந்தாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம்னுட்டு. இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் வந்து எல்லாம் என்டர்டெயின் பண்ணாங்க. அப்புறம் அந்த பக்கம் போயிட்டாங்க. நான் கிட்ஸ் நிறையா இருந்தனால அவங்களுக்கு ரெண்டு பக்கம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிளாங்காக தான் இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் mermaid இருந்தனால இந்த பக்கம் பிளாங்காக இருக்கும் வீடியோ. இந்த பக்கம் வந்தால் எடுக்கலாங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு டென் மினிட்ஸ் ஒன்ஸ் மேலே போய் அப்புறம் அவங்க ப்ரீத் பண்ணிவிட்டு திருப்பி உள்ளே வந்துடுறாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the time பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் இங்கேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஃபஸ்ட்டு பக்கத்தில் போகிறக்கே டென் மினிட்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் அங்கேருந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தோம். மெயினாக அந்த காஸ்டியூம்ஸு, அந்த இது ஃபிஷ்ஷோட mermaid ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பிங்க் கலர் மாதிரி எக்ஸாக்டாக mermaid எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கவுண்டர் வந்துருச்சுங்க. வெளியே ப்ளே ஏரியா, எப்படி ப்ளே ஏரியா எல்லா பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தான் பால்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப பெருசாக இல்லை, பட் இந்த மாதிரி இது வந்து சார்ஜஸ் வந்து எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருந்தனால ரொம்ப பெருசாக விளையாட முடியல. நிறையா கேம்ஸோட செட் பண்ணியிருந்தாங்க. வாட்டர் வாட்ரு வாட்டரில் போகிற மாதிரி, அப்புறம் ட்ரெயின் நிறையா இது இருந்தது. ஒரு சில இது மட்டும் நம்ம யூஸ் பண்ணி விளையாண்டுக்கிட்டோம். மினிமம் வந்து ஃபிஃப்டிலேருந்து எயிட்டி வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் மேலே பெருசாக போகிறதெல்லாம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.